வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பெருந்தமிழர் எங்கள் ஐயா,
பெருந்தமிழர் எங்கள் ஐயா,
முத்துராமலிங்க தேவருக்கு நாம் தமிழரின் வீர வணக்கம், சீமான் தம்பிகளின் வீர வணக்கம், பிரபாகரன் தம்பிகளின் வீர வணக்கம்,
முத்துராமலிங்க தேவருக்கு நாம் தமிழரின் வீர வணக்கம். சீமான் தம்பிகளின் வீர வணக்கம். வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், பெருந்தமிழர் எங்கள் ஐயா, முத்துராமலிங்க தேவருக்கு நாம் தமிழரின் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பெருந்தமிழர் எங்கள் ஐயா, முத்துராமலிங்க தேவருக்கு நீ இறங்குடா அப்படியே.
உறவுகளே, இதோ நாம் தமிழர் கட்சியின் நாடாளுமன்ற வேட்பாளர் பேராசிரியர் டாக்டர் சந்திரபிரபா நாச்சியார் உங்கள் முன்னிலையில் உங்களிடம் வாக்கு வேண்டி வந்திருக்கிறேன். அதே சமயம் எனக்கு ஒரு கோரிக்கை இருக்கு. தயவு செய்து உங்க வலிமையான வாக்குகளை யாருக்கும் வித்துறாதீங்க. பணத்தை வாங்கி உங்க வலிமையான வாக்குகளை விற்று விடாதீர்கள். உங்க ஊரை நீங்க சுத்தி பாருங்க. 20 வருட காலமாக ஏதாவது மாற்றம் இருக்கா? நீர் வேளாண்மை எப்படி இருக்கு? விவசாயம் தழைச்சு வந்திருக்கா? பிள்ளைங்களோட கல்வி தரம் எப்படி இருக்கு? பேருந்து வசதி, சாலை வசதி, அடிப்படை வசதிகள், மருத்துவ உதவி, இதெல்லாம் எப்படி இருக்கு? இந்த 20 வருட காலத்தில் இதெல்லாம் மாறி இருக்கான்னு நீங்க யோசிச்சு பார்த்து இந்த தடவை சிந்திச்சு உங்க ஓட்டை போடுங்க. பணத்தை வாங்கிட்டோம், ஏற்கனவே இருந்தவங்களுக்கு மாத்தி மாத்தி ஓட்டை போட்டோம்னு போடாதீங்க. வருவாங்க, வலிமையான உங்கள் ஓட்டுகளை வாங்கிக்குவாங்க, ஜெயிச்சிருவாங்க, கோடிகள்ல அவங்க பணம் குவியும். ஆனால் உங்கள் வாழ்க்கை தரம் மாறாது. இது வந்து பட்டவர்த்தமான உண்மை. நான் ஒண்ணும் ஈடு கட்டி சொல்லல, இட்டு கட்டி சொல்லல.
இதை நல்லா யோசிச்சு இந்த முறை தனித்து போட்டியிடுகின்ற நாம் தமிழர் கட்சியின் தைரியத்தை யோசித்து பாருங்கள். எங்களுக்கு எந்த களவாணி கூட்டணியும் தேவையில்லை. எங்களுக்கு தைரியம் இருக்கு. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் துணிவு, அவருடைய தமிழ் கொள்கை, தமிழ் தேசியம், அவர் தமிழர்களுக்காக அவர் போராடுகிற அந்த எண்ணம். எவ்வளவோ எங்களுக்கு பிரச்சனை வந்தது, பட் அதையும் மீறி நாங்க எல்லாருக்கும் 40 வேட்பாளர்கள், 20 பெண்கள், 20 ஆண்கள், நல்லா படித்து தேறியவர்கள், ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எங்களால உங்களுக்கு நல்லா சேவை செய்ய முடியுங்கிற தைரியமும் துணிவும் உண்மையும் நேர்மையும் எங்களிடத்தில் இருக்கிறது. பணத்தை தவிர எல்லாம் எங்க கிட்ட இருக்கு. அது நீங்க எல்லாம் இளைஞர்கள், உங்களுக்காக தான் நாங்க பாடுபடுறோம். எங்க வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, உங்களுக்காக தான் நாங்க பாடுபடுறோம். உங்களுக்கும் இந்த வாண்டுங்க நிக்கிற இதுங்களுக்கும் நாளைக்கு என்ன மிஞ்சி இருக்குன்னு யோசிச்சு நாங்க பாடுபட்டு இருக்கோம். மண் வளம், நீர் வளம், உங்க அடிப்படை வசதி. எந்த ஒரு அரசாங்கம் அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க முடியலையோ அந்த தலைவனை நீங்க மாத்திரணும். ஏன்னா நீங்க வாக்குங்கிற ஒரு வலிமையான விஷயத்தை நீங்க கையில வச்சிருக்கீங்க. அதனால சிந்திச்சு ஓட்டு போடுங்க. இங்க உங்க முன்னாடி மறுபடியும் சொல்றேன், பேராசிரியர் டாக்டர் சந்திரபிரபா நாச்சியார் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மைக் சின்னத்தில் வாக்களிக்கும்படி உங்களை கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடைங்கடா.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பெருந்தமிழர் எங்கள் ஐயா, இம்மானுவேல் சேகரனுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், நாம் தமிழர் கட்சியின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், பெருந்தமிழர் எங்கள் ஐயா, இம்மானுவேல் சேகரனுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், நாம் தமிழர், நாம் தமிழர், நாமே தமிழர், நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
பெருந்தமிழர் எங்கள் ஐயா, இம்மானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். பெருந்தமிழர் எங்கள் ஐயா, இம்மானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாமே தமிழர்.
பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடைங்கடா.
இடியடா இடியடா ஏந்து நம் கொடியடா, இனிமேல் நாம் தானடா. தடைகளை உடையடா, சரித்திரம் படையடா, தரிகிட தீம் தானடா.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர்.
வானம் அதிர முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து முழங்கடா.
மக்களின் மருத்துவர், தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரனின் பிள்ளை, நமது வெற்றி சின்னமான தமிழரின் தன்மான சின்னமான அந்த மைக் சின்னத்தில் வாக்கு கேட்டு நமது தொப்புள்குடி உறவுகள், தோப்படைப்பட்டி கிராம தாய் தமிழ் உறவுகளிடத்தில் வந்து கொண்டிருந்தோம். என் அன்பான உறவுகளே, இத்தனை ஆண்டுகளாக இந்த அரசியல் பணத்துக்காகவும் ஜாதிக்காகவும் மதத்துக்குமாக இருந்த அரசியலை முதன் முதலாக அண்ணன் செந்தமிழன் சீமான் ஜாதி இல்லை, மதம் இல்லை, நாம் எல்லோரும் தமிழர் என்ற ஒற்றை நோக்கத்தோடு அரசியலை கொண்டு செல்கிற நமது அண்ணன் செந்தமிழன் சீமானின் வெற்றி சின்னம் தான் இந்த மைக் சின்னம். எங்கள் தாய் தமிழ் உறவுகள், எங்க அக்காமாரு, அம்மாமாரு, அண்ணமார்கள் எல்லாருக்கும் ஒண்ணே ஒண்ணு நாங்க சொல்லிக்கிறோம். இப்ப நடக்கிற இந்த தேர்தல் 18வது பாராளுமன்ற தேர்தல். இதுவரை ராமநாதபுரம் மாவட்டத்தில் 17 பாராளுமன்ற உறுப்பினர்கள் உங்கள் வாக்குகளை வாங்கி நின்று வென்று இதுவரைக்கும் இந்திய பாராளுமன்றத்துக்காக போயிருக்காங்க. ஆனா இதுவரை இந்த 17 பாராளுமன்ற உறுப்பினர்கள் உங்களது வாக்குகளை, நமது வாக்குகளை வாங்கி நின்று வென்று போனவர்கள் இந்த கிராமத்துக்கோ, தோப்படைப்பட்டி கிராமத்துக்கோ, இந்த கமுதி ஒன்றியத்துக்கோ, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கோ ஒரு நல்ல திட்டங்களை, மக்களுக்கு தேவையான ஒரு மிகப்பெரிய மருத்துவமனை, ஒரு மருத்துவ கல்லூரி, இப்படி எண்ணற்ற மக்களுக்கு தேவையான, படித்த இளைய தலைமுறை தம்பி தங்கைகளுக்கு தேவையான எண்ணற்ற அந்த வேலை வாய்ப்புகளை யாருமே கேட்கல, கோரிக்கையா வைக்கல. அதனால தான் இந்த தமிழர் நிலத்தில் நாம் இன்னும் இந்த சுதந்திரம் பெற்ற இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் நல்ல குடிநீர் இல்லாம, நல்ல சாலை வசதி கிடையாம, நல்ல தெருவிளக்கு கிடைக்காம, இன்னும் நல்ல உயர்தரமான மருத்துவம் கிடைக்காம நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். காரணம், இதுக்கு காரணம் வந்து நீங்க தான், வேற யாரும் கிடையாது. ஏன்னா நீங்கள் அளிக்கிற ஒவ்வொரு வாக்கோட மதிப்பு உங்களுக்கு தெரியணும். நீங்கள் அளிக்கிற வாக்கு தான் பிரதமர் யார் என்பதை முடிவு பண்ணும். மோடி பிரதமராகணுமா, ராகுல் காந்தி பிரதமராக இருக்கணுமான்னு முடிவு பண்ண போறது உங்களோட வாக்கு.
அதே மாதிரிதான் இந்த பாராளுமன்ற தேர்தலில் கொள்ளையடிச்சவன், கொலகாரன், மொல்லமாதி, ஜாதியவாதி, மதவாதி இவைகள்லாம் அந்த மக்களுக்காக உங்கள் வாக்குகளை நின்று வென்று பாராளுமன்றத்துக்கு போகாம நீங்க முதன் முதலாக தமிழ் தேசியத்தின் மகள் அண்ணன் செந்தமிழன் சீமானின் அன்பு தங்கை தமிழக அரசியல் மீட்டெடுக்கிறதுக்காக முதன் முதலாக உண்மையில் நேர்மையாக நாங்கள் நிற்கிறோம். இந்த மைக் சின்னத்தை நீங்கள் வாக்களித்து அக்கா சந்திரபிரபா MBBS MD அவங்க ஒரு மருத்துவக் கல்லூரியோட பேராசிரியை, அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்து இந்த இந்திய பாராளுமன்றத்துக்கு சென்றால் என் அன்பான மக்களை, என் இளைய தலைமுறை தம்பி தங்கைகளுக்கு ஒரு வேலை வாய்ப்பு பற்றி பேச முடியும். உங்களுக்கு எங்கள் பெற்றோர்களுக்கு உயர்தரமான இந்த பகுதியில் மருத்துவத்தை எங்களால் கொடுக்க முடியும். நீர்வளத்தை பெருக்க முடியும். நிலவளத்தை எங்களால் காக்க முடியும். இன்னைக்கு பாருங்க, 30 வயசு 35 வயசுல மாரடைப்பு வந்துருச்சு. எங்கே பார்த்தாலும் இளைய பிள்ளைகள் மாரடைப்புல செத்துறான். தாய்மார்கள், குழந்தைகள் எண்ணற்ற வயது வித்தியாசம் இல்லாம புற்றுநோயில சாகுற காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? மண்ணு மலடாயிருச்சு, உணவு விஷமாயிருச்சு. இதெல்லாம் மீட்டெடுக்கணும். அதுக்காகத்தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து இயற்கை விவசாயத்தை ஆதரிச்சு, விவசாயம் அரசு பணி, ஆடு மாடு மேய்த்தல் அரசு பணி, உங்கள் குழந்தைகளுக்கு ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி படிப்பு வரை கல்வி இலவசம், எங்கள் பெற்றோர்களுக்கு உயர்தரமான உலகத்தின் சரியான சமமான மிகச்சிறந்த மருத்துவம் இலவசம். எண்ணற்ற கொள்கையோடு நல்ல திட்டத்தோடு எங்கள் மக்களின் வாழ்வாதாரத்தை பெருக்க, என் இளைய தலைமுறை தம்பி தங்கைகளின் கல்வி மேம்பாட்டை அதிகரிக்க நாங்க பாடுபட்டுட்டு வரோம். உங்களுக்காகத்தான் நிக்கிறோம். வாக்குக்காக நாங்க பேசல. வாக்கு நீங்க யாருக்கு செலுத்தணுங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கிறீங்க. போன தடவை நவாஸ்கனிக்கு நீங்க போட்டீங்க, என்னாச்சு? போன தடவை நவாஸ்கனி வேட்புமனு தாக்கல் பண்ணும் போது பாராளுமன்ற உறுப்பினராக போன தடவை இதே ராமநாதபுரம் மக்களுக்கு தன்னோட சொத்து மதிப்பை 32 கோடிக்கு காட்டியிருந்தாரு. என் அன்பான மக்களை, உங்களிடத்தில் 5 வருஷம் வாக்குகளை வாங்கி நின்று வென்று இன்றைக்கு இரண்டாவது தடவையாக அந்த பாராளுமன்ற உறுப்பினராக போட்டியிட போறாரு. இன்னைக்கு அவரோட சொத்து மதிப்பு 102 கோடி. அதே மாதிரிதான் பன்னீர்செல்வம் ஐயா ஓபிஎஸ் ஐயா ஓபிஎஸ்க்கு வந்து முதல்வராக இருந்தாரு, பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தாரு, நிதி அமைச்சராக இருந்தாரு. அப்போ உள்ள அந்த ராமநாதபுரத்து மக்களோட மேம்பாட்டுக்காக, வாழ்வுக்காக, இளைய தலைமுறை தம்பி தங்கைகளின் கல்விக்காக இந்த நீர் வளத்தை பெருக்கிறதா இருக்கட்டும், மண் வளத்தை காக்கணும், மீனவர் பிரச்சனை இருக்கு, நெசவாளர் பிரச்சனை இருக்கு, விவசாய குடிகள் பிரச்சனை இருக்குது, ஹைட்ரோ கார்பன் திட்டம் இருக்குது, ONGC பிரச்சனை இருக்குது. இப்படி எண்ணற்ற திட்டங்களை கண்டும் காணாதமாக இளைய தலைமுறை தம்பி தங்கைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும். அதை தனி ஆளாக மத்திய அரசின் அனுமதியோடு ஓ பன்னீர்செல்வம் முதல்வராக இருந்த போது கையெழுத்து போட்டாரு. அதனால நம்மளோட வேலை வாய்ப்பு இளைய தலைமுறை தம்பி தங்கைகளோட வேலை வாய்ப்பு எத்தனை பறிவு இருக்குன்னு யாருக்குனாலும் தெரியுமா? இன்னைக்கு ஓட்டு கேட்டு வர்றாரு.
ஒன்னே ஒண்ணுதான் சொல்லிக்கிறோம், ஏறி உடையணும், பலாப்பழம் நசுக்கணும், இல்ல அழுகணும், ரெட்டையில கருகணும். இந்த மைக்கு இந்திய பாராளுமன்றத்தில் தோப்பரப்பட்டி கிராமத்தின் அடிப்படை தேவைக்காக முழங்கணும்.
தம்பி குமரன் இவ்வளவு நேரம் வீராவேசமா பேசினதை கேட்டிருப்பீங்க. தகவல்களை தயவு செய்து உள் வாங்கிக்கோங்க. ஒவ்வொரு முறையும் உங்ககிட்ட வராங்க, உங்க வலிமையான ஓட்டுகளை வாங்கிக்கிறாங்க, போறாங்க, அதோட கதை முடிஞ்சிருது. உங்களுடைய அடிப்படை தேவைகள் என்னென்ன, உங்க அடிப்படை வசதிகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றதா, இதெல்லாம் ஒரு தமிழனோட உரிமை, இந்த மண்ணுல வாழ்ற தமிழனோட உரிமை. இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குதா இல்லையா, நல்லா யோசிச்சு பார்த்து சிந்திச்சு பார்த்து உங்க ஓட்டை போடுங்க. உங்க ஓட்டுகளோட வலிமை உங்களுக்கு தெரியல. அதனால்தான் அரசியல்வாதிகள் தங்களுக்கு ஏற்ப ஒரு பொம்மை போல உங்களை பயன்படுத்துகிறார்கள். பொம்மை ஆகிறாதீங்க. இத்தனை வருஷம் ஓட்டு போட்டா அவனுக்கே திருப்பி ஓட்டு போடுவோம், ஏன் அவன் பையன் நிறைக்கவா? உங்க நிலைமை அப்படியே இருக்கணுமா? சிந்திச்சு பாருங்க. நீங்க எல்லாம் நல்லா அறிவார்ந்த மக்கள், நல்லா சிந்திச்சு பாருங்க. சிந்திச்சு பார்த்து உங்க ஓட்டை போடுங்க. இதோ நான் நாம் தமிழர் கட்சியின் நாடாளுமன்ற வேட்பாளர் பேராசிரியர் டாக்டர் சந்திரபிரபா உங்கள் முன் நிற்கிறேன். நீங்க யோசிக்க வேண்டியதெல்லாம் என்ன, இத்தனை நாட்கள் நடந்தது, ஒரு மாற்றம் நமக்கு வேண்டுமா வேண்டாமா, ஒரு புரட்சி வேணுமா? இது ஒரு அறப்போர். இந்த தேர்தல் வந்து தர்மத்தின் போர், இது ஒரு அறப்போர். உங்களுக்கு தர்மம் வேண்டும் எனில் நீங்க நல்ல வேட்பாளரை நீங்க தேர்ந்தெடுக்கணும். உங்க வலிமையான வாக்குகளை அவங்களுக்கு செலுத்தணும். அப்பதான் அவங்க வந்து உங்களுக்கு சேவை பண்ணுவாங்க. நாங்க தனித்து நிற்கிறோம். நாம் தமிழர் கட்சியில கூட்டணி கிடையாது. எங்களுக்கு யாரோட உதவியும் தேவையில்லை. ஏனெனில் நாங்கள் நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள். உங்களுக்கு உண்மைகளை எடுத்துரைக்கிறோம். அதை நீங்க நல்லா யோசிச்சு பார்த்து சிந்திச்சு பார்த்து உங்க வலிமையான ஓட்டுக்களை, உங்க பொன்னான ஓட்டுக்களை இந்த முறை எனக்கு செலுத்துமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு சேவை செய்ய நான் மத்த எம்பிக்களை போல வாக்கு சேகரிக்க வந்துட்டு அதுக்கப்புறம் சுத்தமா மறந்து போற எம்பி நாங்கள் இல்ல. நான் அந்த கட்சியும் இல்ல, எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் கொள்கையும் அதுவல்ல. நம்ம எல்லாம் இணைக்கிறது தமிழ் என்கிற விஷயம், தமிழ் என்கிற விஷயம். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்புங்க, எங்களை நம்புங்க. உங்களுக்கு சேவை செய்யறோம் சேவை செய்யறோம்னு கூவிக்கிட்டு நாங்க வந்து நிக்கிறோம். கடைசியில நீங்க எதுவுமே பண்ணாத ஒரு கட்சிக்கு உங்க பொன்னான ஓட்டுகளை போட்டு அவங்கள தேர்ந்தெடுத்துறாதீங்க. அதனால நம்புங்க. இந்த முறை உங்க பொன்னான வாக்குகளை செலுத்துங்க. என்னை வெற்றி வேட்பாளர்னு உண்மையாக அழைக்கும்படி செய்ய வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு உங்களுடையது. நான் நம்புகிறேன், என் மக்கள் என்னை நீங்க கைவிட மாட்டீங்க நான் நம்புறேன். என் நம்பிக்கையை பொய்க்காதீங்க. நன்றி, வணக்கம்.
தம்பி மாறி இங்கே பாரு.
வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, நடைபெறவிருக்கின்ற ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி
எரிமலை தாண்டவம் ஆடடா. செங்காந்தள் மண்ணிலும் சேனைகள் நாமென கூறடா. நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கு எரித்து முழங்கடா.
நம்ம சின்ன மைக்கு.
பழைய கூட்டத்தின் இருப்பை முறியடா, மானமும் வீரமும் நம் விடியடா. ஏரோட்டும் விவசாயிகள் இல்லையே மாருடம் இல்லடா. எல்லோரும் நாம் தமிழராய் எழுகிறோம் உடனடி சொல்லடா.
சீக்கிரம் பார்த்துக்கோங்க, நாலாவது இடம் மைக் சின்னம். சரியா? கல்வி, சாலை வசதி, நீர் வளம் வந்து பாதுகாக்கப்படும். எல்லாத்தையும் யோசிச்சுக்கோங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் ஐயா பெருந்தமிழர் முத்துராமலிங்க தேவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம். சீமான் தம்பிகளின் வீர வணக்கம். பிரபாகரன் பிள்ளைகளின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் ஐயா பெருந்தமிழர் முத்துராமலிங்க தேவருக்கு நாம் தமிழரின் வீர வணக்கம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.